இல்லையா? செங்கோட்டையனுக்கு எழுபத்தெட்டு வயசுனா எழுபத்தெட்டு வர்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து அவருக்கு எழுபத்தொன்பதோ எண்பதோ ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்ப இதெல்லாம் எந்த அளவுக்கு, ஏன்னா எல்லாரும் பேண்ட் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த கூட்டங்கள்ல இவர் எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பார் அப்படிங்கிறதானே.
அது இப்ப இருக்கவங்கள ஜென்சி கிட்ஸா வேற இருக்கிறாங்க.
அதாவது ஒரு ஜென்சி. அப்புறம் இவருடைய பலமா என்னத்தை சொல்றாங்க, ரூட் மேப் பிரமாதமா போட்டுருவாருங்க.
ம். ஆமா, ஆமா.
இப்ப இருக்கிற பையன்கிட்ட போய் சொன்னா என்ன, அண்ணே ஓரமா போங்கண்ணே, கூகுள் மேப் போட்டேன்னா ரூட் மேப் பிரமாதமா வரும்னே. குட் கூகுள் மேப் இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். இன்னைக்கு கூகுள் மேப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா எல்லாருமே ஒரு அட்ரஸ் எங்கன்னா எங்க லொகேஷன் லிங்க் அனுப்புங்க என்கிற காலத்துல போய் நான் இதுக்கு ஊர் ஊரா பிரச்சாரத்துக்கு தொகுதி தொகுதியா போறதுக்கு எனக்கு ரூட் மேப் இவர் நல்லா போடுவாருன்னா ரொம்ப அவுடேட்டடா தெரியல. இதானுங்க அவருடைய பலம்.
ம்.
செங்கோட்டையனுடைய பலம் அப்படின்னு என்னங்க, ரூட் மேப்பு பிரமாதமா போடுவாருங்க, ரைட்டு.
இல்ல இல்ல இது இது வந்து சூழல் மாறிடுச்சுன்றதை காட்டுறதுக்காகவா நீங்க சொல்ற கருத்து, அல்லது செங்கோட்டையனோட பலத்தை குறைச்சு மதிப்பிடுறதுக்கு?
செங்கோட்டை அதாவது முதல்ல சூழலே மாறிடுச்சுன்னு சொல்றேன்.
ம்.
இப்ப நீங்க இன்றைய இளைஞர்கள்ட்ட போய் தம்பி செங்கோட்டையன் பிரமாதமா ரூட்டு போடுவாருன்னா அவன் வேற எங்கேயோ நினைப்பான், வேற யாருக்கோ ரூட்டு போடுறதுன்னு நினைப்பான்.
ஓகே.
எந்த ரூட்டுன்னு சொல்றீங்க அப்படி கேட்போம். இல்லப்பா இந்த மாதிரி கூட்டத்துக்கு எப்படி போறது என்ன அந்த மாதிரி வந்து ரோடு மேப் போடுவாருன்னா, ஐயா.